ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சமையல் தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து சமையல் வீடியோ இன்றைக்கி தான் எடுத்தேன். இவ்வளோ நாளாக ஒரு ஆளால் சமைச்சிட்டே வீடியோ எடுக்க முடியல, டைம் ஆகிடுது. அதனால் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தேன், முடிஞ்சிச்சு, எடுத்துட்டேன் வீடியோவை. இனிமேட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சமையல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான் இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் வந்து எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு பக்கம் பாலும் சாதமும் வச்சுட்டேன், இன்னொரு பக்கம் பருப்பு வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் தான் ரெடி பண்ணலாம். அதனால் முள்ளங்கியும் முருங்காவும் போட்டு சாம்பார். நேற்று காரக்குழம்பு, அதனால் இன்றைக்கி சாம்பார். வெ நேற்று வெண்டைக்காய் காரக்குழம்பு. அப்புறம் பொரியல் வந்து கேப்சிகம் பொட்டேட்டோ பொரியல், அது ரெண்டும் சேர்த்து ஃப்ரை பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் கடுகு சீரகம் தாளித்து விட்டுட்டு அது கூட இந்த காயை சேர்த்துருக்கேன், குடமிளகாயும் உருளைக்கிழங்கும். அது லைட்டாக வதங்குற டைம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நான் மசாலா கொதித்த உடனே பருப்பு சேர்த்து ஒரு நாலு கொதி வந்த பிறகு லைட்டாக புளி கரைசல் கரைச்சி ஊற்றி நாலஞ்சு கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ தக்காளி சேர்த்து லைட்டாக மசிஞ்சு வந்துருச்சு தக்காளி. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சாம்பார் பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் குக் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான குடமிளகாய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. ஆறின பிறகு அரைக்கவும் செஞ்சுட்டேன். சின்ன வெங்காயம், உளுத்தம்பருப்பு, தக்காளி, புதினா அதெல்லாம் சேர்த்து சட்னி, இஞ்சி சேர்த்து. அப்புறம் தோசை எப்படி ஊற்றுனேன்னா ரெண்டு கல் வச்சுட்டேன் இன்றைக்கி. ரெண்டு கல் வச்சு டக்கு டக்குன்னு தோசை ஊற்றி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடுப்புலேயும் ரெண்டு கல் வச்சு தோசை ஊற்றிட்டேன் இன்றைக்கி ஈஸியாக. அப்புறம் சாதமும் விசில் இறங்கிடுச்சு, ஆற வைக்கலான்ட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை சட்னி, லன்ச் வந்து சாம்பார், முருங்கைக்காய் முள்ளங்கி சாம்பார், பொரியல் கேப்சிகம் உருளைக்கிழங்கு பொரியல், சாதம். உங்கள் வீட்டு சமையல் என்னன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.